நமோ நாராயணாய.
பாசுர மடல் பாயிரம் வாயிலாக தமிழ் மறுமலர்ச்சி. தொன்மையான இந்திய மதங்கள் அனைத்திலும் அடிப்படையாக அமைவது மனிதனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள உறவு பற்றிய தேடுதல். இத்தேடுதல் தந்த தரிசனங்கள்தான் இந்திய சமயம் சார்ந்த தத்துவங்கள். பண்டை தமிழர்கள் உலகை பூரண நோக்கோடு பார்த்தனர். பிரம்மாண்டமாக சிந்தித்தனர். பொய்கையின் முதல் பவாவை பாருங்கள். உலகை ஒரு அகல் விளக்காக கொண்டு வார் கடலை நெய்யாக இட்டு வெய்ய கதிரோனை விளக்காக வைத்து பிரபஞ்ச கர்த்தாவை பார்க்கிறார். அப்பாலுக்கு அப்பாலாய் உள்ள இறைமையை அப்படி பார்த்தால்தான் தெரியும் போலும். இல்லை, அவன் பிரம்மாண்டத்தை உணர அப்படி ஒரு பெரிய விளக்கு வேண்டும் போலுள்ளது. இவர் நோக்கில் அறிவு உரத்த சிந்தனை, அதாவது ஞான மார்க்கம் இருக்கின்றது. பூதத்தார் பிரபஞ்ச நோக்கிலிருந்து அப்படியே உள்ளுக்கு திரும்புகிறார். அன்புதான் அகல் விளக்கு என்கிறார். வீட்டுக்கு அஸ்திவாரம் போல் வாழ்வுக்கு அடிப்படை அன்பு என்கிறார். அடுத்து ஆர்வம் வேண்டும். ஆர்வம் இல்லையேல் வாழ்வு சலிப்பு தட்டி விடுகிறது. எனவேதான் ஆர்வம்தான் நெய் என்கிறார். சிந்தை இடுதிரி என்கிறார். இவர் அறிவை ஒதுக்கவில்லை. சிந்தை தெளிவாக இருந்தால்தான் தேடுதல் வசப்படும். நனைந்த திரியோ ஜீன்ஸ் துணியோ போல திரி இருந்தால் விளக்கு எரியாது. நல்ல பஞ்சு திரி வேண்டும். சிந்தையில் நோக்கு இருக்க வேண்டும். அப்போது வானம் வசப்படும். peyaalvar பக்திதான் முக்தி வழி என்கிறார். இப்பாசுரங்களை முன்னறியாத ஆதிசங்கரனும் ஞான வழி சென்ற பின் ஆழ்வார்களைப் போல பஜகோவிந்தம் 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 மூடமத என்கிறார். பக்தியின் ஊற்றுக்கண்ணை கண்டவர்கள் முதல் மூவர். இவர்கள் சமகாலத்தவர்கள். புதிய மதங்களான சமணம், பௌத்தம் என்பவை தென்னிந்தியாவில் பரவி செல்வாக்கு பெற்ற காலமான கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தான் பல்லவர்களின் ஆதிக்கமும் பரவத் தொடங்குகிறது. நகரேஷு காஞ்சி என காஞ்சி பௌத்த தலைமை பீடமாகிறது. காஞ்சி மன்னனின் புதல்வன் ஒருவன் தூரக்கிழக்கு நாடுகளுக்கு பௌத்தத்தை கொண்டு செல்லுகிறான். அவர் ஆரம்பித்து வைத்ததுதான் ஜென் மதம். ஜப்பானில் பரவுகிறது. இவரை தாருமா என ஜப்பானியர் அழைத்து புத்த கோவில்களில் சிலை வைத்து கும்பிடுகிறார்கள். அதுக்கு பின்னால் சூர்யாவும் போய் அதை படமாக எடுத்துட்டு வந்துடுறார். வேற்று மதங்கள் செல்வாக்கு பெறும் பொழுது பழமையான நம்பிக்கைகள் மேலும் வலுப்பெறுகின்றன. புராணங்கள் இயற்றப்படுகின்றன.
ராமகாதை பிரபலமாகிறது. இப்போது மசூதியை இடித்து ராமர் கோவில் கட்டும் மூட ஜனங்களுக்கு, அதாவது வட இந்தியர்களுக்கு, ராமன் இன்னும் கடவுளாகவே தெரிய ஆரம்பிக்காத நாட்கள். ராமகாதை பிரபலமாக்கப்பட்டு தெற்கே இருந்து வடக்கே போகிறது. இது தேவையான ஒன்று அக்காலகட்டத்தில். சமண பௌத்த மதங்கள் ஒழுங்கை, வாய்மையை, அறனை வலியுறுத்துகின்றன. ராமன் இவையெல்லாம் கொண்ட உத்தம புத்திரன். முதல் மூவர் பாடல்களில் தென்படும் அவதாரங்கள் கண்ணன், ராமன், வராகன், வாமனன் இவையே. peyaalvar முதல் முறையாக ஸ்ரீ என்ற சமஸ்கிருத பதத்திற்கு திரு என்ற தமிழ் சொல்லை பயன்படுத்துகிறார். திருவை திருமாலுடன் இணைப்பதில் பெரும் தத்துவ வெற்றி அடங்கியிருக்கிறது. வேதகாலத்து பூஜை முறைகளில் ஸ்ரீலட்சுமியாக பூஜிக்கப்படுகிறாள். ஆழ்வார்கள் இவளை திருமாலின் நெஞ்சில் வைத்து அவளின் முழு காருண்யத்தை திருமால் பக்தர்களுக்கு தர வைக்கின்றனர். காருண்யமிக்க தாள்களை சரணடைவதில் தராதரம் வேண்டியதில்லை. அவள் எல்லோரையும் ஒரு தாயை போல ரட்சிப்பாள். அம்மா. அவைதீக மதங்களான, அதாவது வேதத்தை ஒத்துக்கொள்ளாத மதங்கள், கடவுள் என்ற கருத்தில் நம்பிக்கை வைக்காத மதங்கள், அதாவது சமணம், பௌத்தம், இவை அறனை வெகுவாக வலியுறுத்தின. அறவழி கருத்துக்களை எல்லோருக்கும் பாடம் சொல்லி தந்தனர். அறவழி நில்லேல் வேறு காப்பு இல்லை என்கின்ற நிலை. ஆழ்வார்கள் திருவை காட்டி கதியற்றோருக்கும் புகலிடம் உண்டு என்றார்கள். நீ புத்திமானாக இருந்தாலும் மூடனாக இருந்தாலும் பக்தி செய்தால் இவள் கடைக்கண் அருளுக்கு பாக்கியமாவீர்கள் என்றார்கள். இப்பக்தி வழி விரைவில் பாமர ஜனங்களிடையே செல்வாக்கு பெறுகிறது. எல்லாரும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுட்டான். அவைதீக மதங்கள் வேதத்தை ஒத்துக்கொள்ளாததால் சாதி பிரிவினை என்ற பாகுபாட்டையும் வலியுறுத்தவில்லை. வேதத்தை ஒத்துக்கொள்ளும் ஆழ்வார்கள் இரண்டு முக்கிய மாற்று வழியை காண்பிக்கின்றனர். இது நம் சரித்திரத்தில் மிகவும் முக்கியமான திருப்புமுனை. ஒன்று, ஆழ்வார்கள் கண்ணனின் அடியாருக்கு சாதி அவசியமில்லை என்றார்கள். அதாவது பக்தி ஒன்றுதான் வழி என்றனர். இது குறித்து தொண்டழி பொடியின் அறைகூவலை பிறகு சொல்லுகிறேன். இரண்டாவது, மாற்று தமிழ் வேதத்தை செய்விப்பது. சமஸ்கிருத வேதத்தை சொல்ல உரிமை உள்ளவர்கள் அந்தணர்கள் மட்டுமே என்று சொல்லும் வைதீக சாதியத்திற்கு மறுப்பாக திராவிட வேதமாக திவ்ய பிரபந்தங்களை அனைவரும் சொல்லலாம் என்று செய்தனர். அது இந்த காலம் தொட்டு காலம் வரை ஒரு புரட்சி தான். இதற்கு மேலான தமிழ் தனி ஆர்வத்தை நாம் எங்கும் காண இயலாது. செய்வித்தவர்கள் ஆழ்வார்கள். பக்தி இயக்கத்தின் ஆரம்ப கர்த்தாக்கள் பௌத்தம் செழித்த காஞ்சிக்கருகில் தோன்றியது தற்செயலான நிகழ்வு இல்லை என்றுதான் தோன்றுகிறது.
சுங்கம் தவிர்த்த சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்கச் சொல். அப்படி சொன்னவன் இந்த ரங்கராஜ நம்பி என்று சொல். மன்னனைச் சூழவிருக்கும் பிற தோஷங்களுடன் பிரம்மஹத்தி தோஷமும் சூழும் என்று சொல்.